பாருங்கள், நம்ம ஊர் காலையில் எப்படி இருக்குன்னு. செம்ம பனி அடிக்குது. ஒரே புகை மூட்டமாக இருக்க மாதிரி இருக்கு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறப்போ ஒன்றுமே தெரியல. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கு. செம்ம பனி. இன்றைக்கி தான் இந்த மாதிரி பனி நான் பார்த்துருக்குறேன் இந்த வருஷத்தில். பனின்னா அப்படியே மழை பெஞ்ச மாதிரி இருக்குது. வேறு தண்ணியே ஊற்றுது பாருங்க, அவ்வளோ பனி அடிக்குது. ஈத்தெல்லாம் நல்லா நனைஞ்சு போய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு எங்களோட மதிய சமையல் தான் பார்க்க போகிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் மாலை போட்டிருக்கோம். இன்றைக்கி விரத சாப்பாடு தான் நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு பார்க்க போகிறீங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு என்னென்ன செய்யலான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சாம்பார் நான் அது வரைக்கும் செஞ்சு காமிச்சதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து நம்ம சாம்பார் ரெசிபிலாம் நிறைய நான் அப்போ போட்டிருக்கோம் தான். இப்போ ரீசெண்டாக போடல. இன்றைக்கி உங்களுக்கு ப்ராப்பராக நான் சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோ. சாம்பார்
ப்ராப்பராக இல்லை, நீ எப்படி வைக்கிறீங்கன்ட்டு.
ஆமாம், நான் வந்துட்டு எப்படி எங்கள் அப்பா வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்து எங்கள் அப்பா மாலை போட்டிருக்காங்க. அப்போ எங்கள் அம்மா எப்படியெல்லாம் இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இப்போவும் நாங்கள் மாலை போட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் எப்படி சாம்பார் வைப்போமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், இது ரெண்டு தான் செய்ய போகிறோம். காய் வந்துட்டு ஒரு 3-4 காய் சவுசவ், முள்ளங்கி, கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், இதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் வேக போட்டுடலாம். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் உரிச்சு போட்டு பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சுருவோம். இப்போ மதியம் வந்துட்டு கரெக்டாக மணி 12 மணி ஆகுது. 12 மணிக்கு தான் இப்போ சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சாமி பருப்பு வந்துட்டு நல்லா வெந்துருச்சு.
ம்.
வெங்காயம், தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு பாருங்க. பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்துடணும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம். இங்கே இங்கே வர்றீங்க. காய்கறி எல்லாம் சேர்த்தாச்சு. இன்னும் மசாலா எல்லாம் சேர்க்கணும். அதுக்குள்ளே இங்கிட்ட எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. முட்டைக்கோஸ் பொரியல் வந்து தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, கடுகு.
கருவேப்பிலை.
மறந்துட்டேன்.
நம்ம தான் எல்லாத்தையும் மறந்துடுவோமே. சாம்பாருக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி போட மாட்டோம் நம்ம.
சாமி சாமி வந்து நிறைய பேசக்கூடாதான் சாமி,
அதனால தான் பேசாமல் இருக்கிறேன்.
பேசாதீங்க சரியா? அமைதியாக இருக்கணும். கருவேப்பிலை, எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தள்ளியங்க சாமி. இது கூடயே பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், அதெல்லாம் கொஞ்சம் நேரம் இது வதங்கட்டும். இந்த சைடு வந்துட்டு நம்ம சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு அளவு தெரியும், அதனால நான் அப்படியே கொட்டுறேன்.
இது பருப்பு
பருப்போட தான் எல்லாம் சேர்த்துருக்கோம்.
களைய வேண்டியது இல்லையா?
பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பு வந்து நல்லா அப்படியே, ஒரு சில பருப்பு வேகாது சரியா, ஆனால் அந்த பருப்பு அப்படியே மலர்ந்துருது, அப்படியே பூவாக மலர்ந்துருது. அதனால நான் கடையில அப்படியே காய்கறியை சேர்த்துட்டேன். உங்களுக்கு பருப்பு வந்து ரொம்ப வேகாமல் அப்படி இருந்ததுன்னா, ரொம்ப வதையாக இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் மிக்சியில் ஓட்டிக்கலாம், இல்லைன்னா கடைஞ்சி விட்டுக்கலாம். என்னது நல்லா இந்த பாருங்க, இப்போயே உங்களுக்கு பருப்பே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா இதாகிடுது. சாம்பார் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம் இதுக்கு.
சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம சாம்பார் தூளில் வந்துட்டு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால வந்துட்டு நான் தனி மிளகாய் தூள் அது மாதிரி எதுவும் சேர்க்கலை. நம்மளோட மண்ணை மாமி மசாலாவில் கொடுக்குற சாம்பார் தூளே கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக மாங்காய் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக தாளிப்பு சேர்க்க வேண்டியதுதான். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடயே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு முட்டைக்கோசு ரெண்டையும் சேர்த்துப்போம். இதெல்லாம் தண்ணியெல்லாம் இது ரொம்ப நம்ம சேர்க்க தேவையில்லை. இந்த காயில் உள்ள தண்ணியே போதும். சாமி ஒரு தேங்காய் உடச்சி தரீங்களா?
சுத்தமாக
சாமி வந்து தேங்காய் உடச்சிட்டு இருக்காங்க. தேங்காய் முடிஞ்சிருச்சு. தேங்காய் இன்னைக்கு நாங்கள் எங்கள் அப்பா வீட்டுக்கு தான் ஈவினிங் மன்னார்குடி போகிறோம். போயிட்டு அப்படியே வர்றப்ப எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு தான் தேங்காய் எடுத்துகிட்டு வரோம். சாமி நம்ம காசு கொடுத்து தேங்காய் எப்பயாவது வாங்கியிருக்கோமா சாமி?
ஞாபகம் இல்லையே.
வாங்கினதே இல்லை சாமி நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து. நாங்கள் திருப்பூரில் இருக்கிறப்பையும் சரி இப்போவும் சரி, நாங்கள் வந்துட்டு திருப்பூரில் இருக்கிறப்ப நான் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக தேங்காய் தானே வச்சுருப்பேன்.
திருப்பூர்ல இருக்கிறப்போ
உரித்து அப்படியே அந்த காய வைக்கிறதுல அடியில் வச்சுருவேன். தேங்காயெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயே நாங்கள் காசு கொடுத்து வாங்க மாட்டோம். அப்பையிலேருந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் தேங்காய். இப்போ முடிஞ்சிருச்சு. நான் உரித்து கொண்டு வந்தால் வீணாக போயிடுதுன்னு இப்போ உரிக்காமல் தான் ஒரு 5-6 இது கொண்டு வந்தேன். அதுதான் இருந்துச்சு. அதுதான் இப்போ டெய்லி உரித்து உரித்து யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி பாரு.
இது இது நெத்து ஆயிடுச்சா?
ரெண்டாக வெட்டிடுங்க. இல்லைண்ணா இல்லை இல்லை திருகணும். முட்டைக்கோசு பொரியலுக்கு திருகணும். இன்றைக்கி கொண்டு வரணும், எடுத்துகிட்டு வரணும் தேங்காய். நேத்தி தான் என் அண்ணன் எல்லாத்தையும் வெட்டி போட்டிருக்காங்க போல் எங்கள் வீட்டில்.
ம்.
இப்போ ஃபோன் அடித்து சொல்லணும். அந்த பக்கத்தில் அந்த ஒரு பையன் பறிப்பான்ல அந்த மணிமாறன், அவனை சொல்லி பறிக்க சொல்லி சொல்லணும். நல்லா வெயில் அடிக்குது. அது திரும்ப மழை சொல்லியிருக்காங்க போல். காலையிலேயே பனி, மறுபடியும் புயல் வருதா மழை வருதா.
மறுபடியும் புயல் வருதாமா?
ஆனால் வந்துட்டு நைட்டு பனி பெஞ்சிருக்கு பாருங்க. மழை பெஞ்சா எப்படி இந்த இடம்லாம் ஈரமாக இருக்கும், அதே மாதிரி இருந்துச்சு நைட்டெல்லாம்.
அந்த பழைய எடுத்துருக்காமல அதை.
எடுத்துருக்கீங்களா பனியை?
ஆ
இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணுங்க அதை.
ஆ.
அவ்வளோ ஒரு பனி நைட்டெல்லாம். அதுக்கேற்ற மாதிரியே வெயில் அடிக்குது சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு பனி பொழியுதோ அந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வெயில் அடிக்குது. மணி 12:30 ஆகுது. செம்ம வெயில் அடிச்சிட்ருக்கு எங்கள் ஊரில்.
இங்கே இருங்க, நம்ம கீரை போட்டிருந்தோம்ல, அது எல்லாமே வந்து எப்பா ஜல்லியில் செருப்பு இல்லாமல் நடக்க முடியல. ஒன்று ரெண்டு முளைச்சி, இந்த மழையிலையும் தப்பிச்சு ஒன்று ரெண்டு முளைச்சிருக்கு. நாளைக்கு தண்ணி தெளிச்சு விடணும். இருங்க. ஆனால் வாழைக்கட்டை வந்து துளுத்து துளுத்து வருது. நம்ம தலைவர் ஆடெல்லாம் சாப்பிட்டுடுறாங்க. அந்த பாருங்க, ஆடெல்லாம் சாப்பிட்டுடுது. அதனால் அதை விட்டாச்சு அப்படியே. அது வண்டி கவரு ஒரே ஈரமாக இருந்துச்சு, அதனால தான் இங்கே வெயில் அடிக்குதுன்னு இங்கே உள்ளே போட்டிருக்கேன். மடித்து வைக்கணும். இந்த சைடு வந்து சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. காயெல்லாம் நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பாருக்கு எப்பவுமே வந்துட்டு இந்த புளிக்கு இந்த ஊற வச்சிருக்கோம் பாருங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நான் புளி சேர்க்கலை. ஏன்னா நம்ம மாங்காய் சேர்க்குறோன்னா அந்த மாங்காவிலேயே புளிப்பு இருக்கிறதுனால நான் புளி சேர்க்கலை.
ஏன்
ரொம்ப புளிக்கும். இது இது ரசத்துக்கு.
அப்போ இந்த புளி எதுக்கு? ஓ
சாம்பார் மூடி இருந்த பிளேட்டாக தான் பருப்பாக இருக்குது. மாங்காய் சேர்க்கலை நம்ம சாம்பார்லன்னா கண்டிப்பாக புளி சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த புளிப்பே ஓகேவாக இருக்குன்ட்டு தான் விட்டுட்டேன். முட்டைக்கோசு நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ தேங்காய் திருவி போட்டு வைக்க வேண்டியதான். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் சாம்பாருக்கு. முட்டைக்கோசு வதக்குனதுலேயே அப்படியே தாளிச்சு ஊற்றிப்போம். கடுகு பொரியுது, அது கூட ஜீரகம், 3 வரமிளகாய், சாரி பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துறேன். நம்ம சாம்பார் தூளில் முக்கியமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கோம் தான். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வெங்காயம், கருவேப்பிலை
அவ்வளோதான். நமக்கே நல்லா வாங்கட்டும்.
போதும் போதும். அது நல்லா இருக்கும். இந்த கிடுக்கி இருக்குல்ல, அதை இதில் போய் போட்டுட்டு ட்ரம்முக்குள்ளே விழுந்துருச்சு. அதுதான் இப்போ கஷ்டமாக இருக்கு.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இது கூடயே வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் சேர்த்து. அவ்வளோதான். தாளிப்பும் சேர்த்தாச்சு, தேங்காவும் சேர்த்தாச்சு. சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இப்படி தான் எங்கள் ஊரில் சாம்பார் வைப்போம். சாம்பார் வந்து இந்த பதத்துக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்கும் தான். அவ்வளோதான், சூப்பர். தேங்காய் சேர்த்து ரொம்ப கொதிய தேவையில்லை. நல்லா அந்த லேசாக கொதி வருதா இப்போவே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பில் வந்து நான் இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பாடு வச்சு விட்டுட்டு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் செய்யணும், சாப்பாடு செய்யணும். அப்படியே அடுத்தடுத்து செய்ய வேண்டியதுதான். பாருங்கள், எங்கள் சாமி போயிட்டு இலை பறிச்சிட்டு வராங்க. சாமி வெளியில் சாத்தி வச்சுருக்கீங்களா? சாமி சமையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு இப்போ தான் வடித்து விட்டுருக்கேன். சூப்பராக நம்ம வீட்டில் சாம்பார்.
சூப்பரான மணமணக்கும், ஊரே மணக்கும், தெருவே மணக்கும், எதுனாலும் சொல்லிக்கலாம்.
எதுனாலும் சொல்லிக்கலாம், நல்லா இருக்கும். சோறு திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதில் வந்துட்டு நம்ம மாங்காய்லாம் போட்டிருக்கோமா, அதனால் நல்லாயிருக்கும்.
யாருமே போடாத முள்ளங்கி, யாருமே போடாத மாங்காய், யாருமே போடாத உருளைக்கிழங்குலாம் போட்டு செஞ்சுருக்கோம்.
உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் இது ஒரு ரசம், அவ்வளோதான் எங்களோட மதிய சமையல்.
ரசம் வந்து நாங்கள் வந்து லெமனை புழிஞ்சு விட்ருக்கோம் இல்லையா?
சரி இல்லைங்க சாமி, நீங்கள் வேறு. நம்ம வந்து இப்போ சாப்பாடெலாம் எடுத்து வச்சு தண்ணி தெளித்து, நாங்கள் வந்துட்டு மதியம் சாம்பிராணி போடுறது கிடையாது. காலையில் அப்புறம் ஈவினிங் 2 வேளை தான் சாம்பிராணி போடுவோம். மதியம் சாமிக்கு படைக்கப்போ வந்துட்டு நாங்கள் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே காலைல பேசியிருந்தப்போ கூட சொன்னாங்க மதியம் சாம்பிராணி போடணுங்கிற மாதிரி. ஆனால் நாங்கள் அப்போலேருந்து போட்டதில்லை. காலையில் சாயந்தரம் 2 வேளை தான் சாம்பிராணி போட்டுட்டு மதியம் தண்ணி தெளித்து காக்காவுக்கு சாப்பாடு வச்சுருவோம். இன்னொன்று என்னென்னா, இந்த பழைய சாப்பாடை வந்து அடுத்து சாப்பிட மாட்டோம். அதை ஒரு வேளை சாப்பிட்றதோட அப்படியே நிறுத்திக்கிறது. இப்படி தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இலையெல்லாம் கழுவிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு, காக்காவுக்கு படைக்கிறதுக்கு வந்துட்டு சாப்பாடு நம்ம சமைச்சது எல்லாமே சாம்பார், பொரியல், ரசம் எல்லாமே ஊற்றி ஒன்றா வச்சுருக்கேன்.